எல்லோருக்கும் வணக்கம் நான் நைன்டீன் செவன்ட்டி த்ரீல சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன் அந்த டைமில் இருந்த நிறைய பத்திரிகை நண்பர்கள் இன்றைக்கி சில பேர் இல்லை அதிவீர பாண்டியன் சினிமா எக்ஸ்பிரஸ் ராமமூர்த்தி பூந்தம் செல்லப்பா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் சில பேர் உடல்நலம் இல்லாமல் இருக்காங்க அந்த காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகை உலகம் என்னோடையும் பிரசாந்தம் பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி நன்றி இப்போது இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து அதாவது பெருமளவுக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு மீண்டும் நன்றி நான் நைன்டீன் செவன்டி எயிட்டில் ஒரு படம் தயாரித்தேன் மாத்து தப்பத மகான்னு ஒரு கன்னட படம் அதில் ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணார் அது இளையராஜாவுடைய முதல் கன்னட படம் அதுக்கப்புறம் நிறையா படங்கள் தயாரித்தேன் பிரசாந்த் அதுக்கு நடிப்பை நடிக்க நான் பிரசாந்த் நடிக்க வந்து ஒருபாடு நடிப்பை நிறுத்திக்கொண்டேன் இப்போ அவருடைய வளர்ச்சியில் அவருடைய படங்களை பண்ணுறது சமீபத்தில் ஆன அந்தகன் உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய உதவியோடு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன் அதைத் தொடர்ந்து அடுத்த படம் என்ன செய்வது என்பது ஒரு ஒரு பெரும் சோதனையாகவே இருந்தது நிறைய இயக்குநர்கள் நிறைய தயாரிப்பாளர்கள் என்னை அப்ரோச் பண்ணாங்க ஆனால் என் மனசில் வந்து பிரசாந்துக்கு நீண்ட நாளாகவே சாரோட ஒரு படம் பண்ணணுன்றது என் மனசில் இருந்தது அது இன்றைக்கி இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் நிறைவேறிருக்கு தமிழ் படத்துக்கு அப்புறம் இந்த பிரசாந்த் டைரக்டர் ஹரி கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான மிக பிரமாண்டமான படமாக தயார் செய்து கொடுப்போம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் டைரக்டர் ஹரிசார் இந்த படத்தை செய்வதற்கும் ஒப்புக்கொண்டதற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறேன் இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தி பேச நான் நினைக்கிறேன் பர்த்டே அடுத்தது ஹரிசாருடைய படம் அனௌன்ஸ்மெண்ட் பிரசாந்த் ஃபிஃப்டி ஃபைவ் அதனால் இதோடு என்னை ஒரே முடிச்சுக்கொள்ளவேன் நன்றி வணக்கம்